ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. ஏமா இப்படி சொல்கிற? அவளை நான் கஷ்டப்பட விடுவேன்னு நினைக்கிறியா? அப்படி இல்லைடா. என்னதான் அவள் அப்பா சம்பாதிக்கலைனாலும் அவள் ஆயா வீட்டில் வசதியாக வாழ்ந்த பொண்ணு. இங்கே நம்ம வீட்டில் எப்படி என்று சுற்றிலும் பார்க்க, நாம் எதையும் மறைக்கலை, நாம் இப்படித்தான்னு அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் நான் அவளை நல்லா வச்சுக்குவேம்மா என்றான். பிறகு வெளியே சென்று காரில் ஏறிக்கொண்டான். அன்புதான் ஓட்டினார். வீட்டிற்கு வந்த பிறகு பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட அமர்ந்தார்கள். மைதிலி கேலி செய்து கொண்டே பரிமாறினாள். தேவிக்கு வெட்கத்தில் முகம் சிவந்தது. டே பாருடா பாண்டி, என்னை இவ ரொம்ப ஓட்டுறா என்று புகார் படிக்க, அதுதானே மைதிலி, உன் மாமன் அங்கே இருக்காரு பாரு, எங்களை விடு தாயே என்றான் பாண்டி. ஆமாம், என்கிட்ட கூட சொல்லாம என்ன நடந்தது என்று மைதிலி கேட்க, அதெல்லாம் மாமா ஆற அமர எல்லாருக்கிட்டையும் சொல்லுவார், நீ என்னை சாப்பிட விடு தாயே, எடுத்த ஃபோட்டோவையெல்லாம் கவிக்கு அனுப்பி வை, பொற்செல்வி பெரியம்மாவுக்கும் அனுப்பணும் என்றாள் தேவி. ஒரு வழியாக மற்றவர்கள் கிளம்ப நெருங்கிய தேவியின் பெரியப்பா, அத்தை, சித்தப்பா குடும்பம் இருந்தது. நல்ல நேரம் பார்த்து மணமக்களை மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரணுமே. அன்பு செந்தாமரையிடம், அமைதியாக கிளம்பு, உள்ளூரில் இருந்துக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலைனா நல்லா இருக்காது. தமிழ், உன் அம்மா மாதிரி இருக்காத, கிளம்பு. உன் மக கழுத்தில் தாலி ஏறினதே வீராவுடைய புத்திசாலித்தனத்தால் தான். இன்னைக்கு மட்டும் தேவிக்கு கல்யாணம் நடக்கலை, அப்புறம் எப்பவுமே அவளுக்கு கல்யாணம் ஆகியிருக்காது. அது புரியுதா உங்களுக்கு என்றார் மெல்லிய குரலில். முதல்ல இப்போ கிளம்புங்க, அவளை கொண்டு போய் அவ வீட்டில் விட்டுட்டு வரலாம் என்றார். ஒரு வழியாக மாலை நான்கு மணிக்கு தேவியை அழைத்து கொண்டு பாண்டித்துரையின் வாடகைக்காரை வீரா ஓட்ட உறவினர்களை அழைத்து கொண்டு போய் விட்டான். ராக்காயி இப்போது புது சேலை கட்டி கழுத்தில் ஒரு தங்க செயின் போட்டு வந்தவர்களை வாங்க என்று வரவேற்று அமர வைத்தவர் அனைவருக்கும் பேப்பர் பிளேட்டில் மிக்சர், லட்டு, காரா பூந்தி, ஜிலேபி வைக்க, வீரா, மைதிலி இங்கே வா, இதை எடுத்து கொண்டு போய் எல்லாருக்கும் கொடு என்றான். மைதிலியும் ராக்காயி எடுத்து வச்சு தந்ததை கொண்டு வந்து அனைவருக்கும் கொடுத்தாள். வீடு பெருசாத்தான் இருக்கு, ஆனால் கூரை வீடு என்றாள் தேவியின் அத்தை. அவளுக்கு தன் மகனுக்கு கட்டளையே என்ற ஆதங்கம். ஆமாம் ஆமாம், உங்கள் அண்ணன் வீடு மட்டும் என்ன மாடி வீடா? அது ஓட்டு ஓட்டு வீடு. இதுவரை அவ்வளவுதான் என்றார்.
தாமரை. பின்னே நீங்கள் என்ன மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க என்று அவங்க கேட்டுறக்கூடாதே என்று அவங்க வாயை அடைத்தார். இதற்கு மேல் பேசினால் உன் அண்ணன் சம்பாதிச்சு கிழிச்சதுக்கு இது பத்தாதா என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது? செந்தாமரை வாயை திறந்தால் பிறகு மூட மாட்டார். எனவே இவள் வாயை மூடிக்கொண்டாள். டீயும் ஸ்நாக்ஸும் அனைவருக்கும் கொடுத்து உபசரித்தார் ராக்காயி. தமிழ் ராக்காயிடம், பார்த்துக்குங்க அத்தாச்சி என்றார் கண் கலங்க. தமிழ், கவலைப்படாத, உன் கஷ்டம் என் மருமகளுக்கு வரவிட மாட்டேன் வரவிட மாட்டான் என் மகன். நாங்களும் நல்லா வந்துருவோம் நம்பு என்றார். தமிழுக்கு மகள் இப்படி சொந்த வீடு வாசல் கூட இல்லாத இடத்தில் வாக்கப்பட்டு போய்விட்டாளே என்ற வருத்தம் இருந்ததுதான், காட்டிக்கலை. செந்தாமரை பேருக்கு பேசினார் ராக்காயி கிட்ட, அவ்வளவுதான். அனைவரும் கிளம்ப தேவி கண்கலங்கி விட்டாள். இதில் அதிகம் பயந்தது மைதிலிதான். தேவி அழுததும் இவளுக்கும் பயம் வந்துவிட்டது. இந்த சில மாதங்களாக இருவரும் ஒட்டிக்கொண்டே திரிந்ததால் இனி வீட்டுக்கு போனால் போர் அடிக்குமே என்ற பயமும் கவலையும் வந்தது. அதனாலேயே அழுதுவிட்டாள். ஏ வீரா, உன் பொண்டாட்டி எதுக்குடா அழுகுறா என்று ஒருத்தர் கேட்க அவன் அப்போதுதான் பார்த்தான் அவளை. ஆமா, இவ ஏன் அழுகுறா? கல்யாணமாகி வந்தப்ப கூட இவ அழுத மாதிரி ஞாபகம் இல்லை என்று பார்த்தவன், மைதிலி வா, எப்பவும் போல கடைக்கு வரும் தேவி, அப்புறம் என்ன என்றவன் பிறகு அனைவரும் கிளம்பினார்கள். காலையில் பதினோரு மணிக்கு ஊரில் வீராவின் குடும்பத்தில் நடப்பதை கவனிக்க போட்டிருந்த ஆள் ஃபோன் பண்ணினான். எடுத்தவன், என்னடா கல்யாணம் நின்னுருச்சா என்றான். இல்லை சார், நடந்துருச்சு என்றதும், என்னடா சொல்கிற, எப்படி நடக்கும், மாப்பிள்ளை நம்ம கஸ்டடியில் இருக்கும்போது என்று இவன் கேட்க, கல்யாணத்துக்கு வார வாடகைக்கார் ஓட்ட வந்த டிரைவரை மாப்பிள்ளை ஆக்கிட்டாங்க சார் என்றான் அவன். என்னடா சொல்கிற? ஆமாம் சார், நிஜமாத்தான் சொல்கிறேன். நானும் இதை எதிர்பார்க்கலை. கடைசி நிமிடம் வரை மாப்பிள்ளை யார் என்றே யாருக்கும் தெரியலை என்று காலையில் வீரா மாப்பிள்ளை வீடு சென்றது வந்தது முதல் அனைத்தும் சொன்னான். இதுதான்டா இவனுங்க தொல்லை. ம் அவ தகுதிக்கு டிரைவர் மாப்பிள்ளையே அதிகம்தான். ஆனால் இந்த வீரா என்னை துரத்தி துரத்தி ஜெயிக்கிறான்டா. வரட்டும், எலெக்ஷன் முடியட்டும், அவனுக்கு சங்கு ஊதுறேன்டா என்றவன் ஃபோனை வைத்துவிட்டு கைகளை சுவற்றில் குத்தினான். டேமிட், நான் ஒன்று செய்தால் அவன் வேற ஒன்று பண்ணுறான், வரட்டும் என்றவன் மனைவியை தேடி போய், என்னடி உன்கிட்ட கூட சொல்லாமல் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டானுங்க போல என்றான் நக்கலாக. முதலில் அதை கேட்ட ஸ்ரீ முகமெங்கும் ஜொலிக்க, நிஜமாவா, யார் மாப்பிள்ளை என்றாள் ஆச்சரியமாக. ம், உன் வீட்டுக்கு என்ன அம்பானி மகனா மாப்பிள்ளையா வருவான், யாரோ ஒரு வாடகைக்கார் ஓட்டுறவானாம் என்றதும், ஓ பாண்டியா, என்றாள். அவளுக்கும் அது ஏமாற்றம்தான். என்ன சுதி குறையுது? எனக்கு அவ கிடைக்கக்கூடாதுன்னு தானே உன் மாமன் எவனோ அன்னக்காவடிக்கு கட்டியிருக்கிறான். ஆனால் இந்த மாப்பிள்ளை தான் உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாப்பிள்ளை என்றான் நக்கலாக. என்னோட அத்தை மகன் எங்களை மாதிரி தானே இருப்பான் என்றாள் ஸ்ரீ. என்னது, உன் அத்தை மகனா? அப்படி யாரும் சொல்லலையே, வாடகைக்கார் ஓட்ட வந்தவன் என்று தானே சொன்னானுங்க என்றான். ம் ஆமாம், அவன் என் அப்பாவோட ஒன்று விட்ட தங்கச்சி மகன். மாமா வீட்டுக்கு பங்காளி முறைதான். சின்ன வயசில் அவன் அப்பா இறந்துட்டார், வசதி இல்லை. அப்பா தான் பொற்செல்வி பெரியம்மாவோட தோப்புல குடி வச்சாரு. அவன் என் கிளாஸ்மேட் தான். நாங்கள் எல்லாரும் ஒன்றா நடந்து தான் பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்துக்கு போவோம் வருவோம். பெரும்பாலும் பெரிய பசங்க சின்னவங்களை அவங்க சைக்கிளை ஏற்றிக்குவாங்க. நல்லவன். மாமாவும் பெரியம்மாவும் உதவி பண்ணுறதா சொல்லியும் வேணாம்னுட்டு அவனாத்தான் வாடகைக்கார் ஓட்டுறான். அவனுக்கு ஊர் முழுக்க சொந்தம். எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று எடுத்தவங்க கொடுத்தவங்க தானே என்றாள் ஸ்ரீ. இதை கேட்ட விதாத்திற்கு கோபம் வந்தது. அந்த டாக்ஸி டிரைவரை நாலு தட்டு தட்டச் சொல்லலாம் என்று பார்த்தான். யாரோ ஒருத்தன் தானே என்று நினைத்தான். இப்போ இவ சொல்றத பார்த்தா அவன் எல்லாருக்குமே சொந்தக்காரன் போலையே. ச்சே, ஒன்றும் பண்ண முடியலை, கையை கட்டி போட்ட மாதிரி இருக்கு. இருடா வீரா, இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு ஆப்பு வைக்கிறேன் என்று அவன் கருவினான். ஆனால் அவனுக்கு ஆப்பு ரெடி செய்து விட்டார் பிரகாஷ். அது தெரிந்தால் என்ன ஆகும்? இரவு எட்டு மணி. மதிய விருந்தில் மீதியை சுட வைத்து இரவு சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்து அனைவரும் முற்றத்திற்கு வர தமிழ் வேகமாக அடிப்படை வேலைகளை முடித்துவிட்டு முற்றத்திற்கு வந்தாள். ம் உன் அக்காவும் வந்துட்டா. இப்போ சொல்லு, என்ன ஆச்சு? நீ சொன்னது உண்மையா? மாப்பிள்ளை காணாமல் போனது என்று தாமரை மகனிடம் கேட்க, ஆமாக்கா உண்மைதான். காலையில் எட்டு மணி வரை எனக்கு ஒன்றுமே தெரியலை. அப்போ தான் ஒரு ஃபோன் வந்துச்சு என்று தொடங்கி நடந்ததை சொன்னான். மாப்பிள்ளை இல்லாமல் எப்படி கல்யாணம் நடக்கும்? ஆனால் இந்த முறையும் தேவியின் கல்யாணம் நின்றால் கண்டிப்பாக ஊர் தப்பாக தான் பேசும். அவளுக்கு ஏதோ தோஷம், அவளுக்கு கல்யாணம் பேசினா நடக்காது என்று ஆயிரம் கதை கட்டி விடுவானுங்க. உண்மையை சொன்னால் கூட பரவாயில்லை, கரு கருப்பாக வாந்தி எடுத்தான் என்று சொன்னால் அது ஊர் முழுக்க காக்கா காக்காயா வாந்தி எடுத்தான்னு தான் பரவும். என்ன பண்ணுறதுன்னு நான் கலங்கி போனேன். மாப்பிள்ளையை கடத்தினவன் விதார்த்து, ஸ்ரீ புருஷன். இது ஊருக்குள் தெரிஞ்சா போதுமே, தேவியையே தேவியை இன்னும் தப்பாக பேசுவாங்க. எப்படியும் விதார்த்து கடத்தினது யார் கடத்தினது யாருன்னு தெரியாமத்தான் கடத்தி இருப்பான்னு எனக்கு தெரியும். அதை எனக்கு சாதகமாக பயன்படுத்தித்தான் அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு பொய் காரணம் சொன்னேன்.
மைதிலிக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்தது. அதனால்தான் அக்காவும் மாமாவும் என்னை கட்டிக்க சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு நானும் அப்பாவும் ஐயாவும் இருந்தபோதுதான் பாண்டித்துரை வந்தான். அவனிடம்தான் வாடகைக்காருக்கு சொல்லியிருந்தேன். அவனை பார்த்ததும் அந்த ஐடியா வந்தது. தேவிக்கு இவன் முறை பையன், நல்லவன், படித்தவன், கூடிய சீக்கிரம் நல்ல நிலைக்கு வந்துடுவான். இவனை விட ஒரு மாப்பிள்ளை வேண்டுமா என்று எனக்கு தோன்றியது. அப்பா ஐயா கிட்ட கேட்டேன். அவங்களுக்கும் சந்தோஷம். பாண்டியை கூப்பிட்டு என் கல்யாணம் முதல் ஸ்ரீ கல்யாணம், அவ புருஷன் பற்றி எல்லாம் விலாவாரியா சொன்னேன். அவன் பொங்கி விட்டான். அண்ணே, எப்படி இப்படி பொம்பளை புள்ள வாழ்க்கையோட விளையாடுறவனை உயிரோட வச்சிருக்கிய என்று கோபப்பட்டான். நாம் இப்போ கத்தியை தீட்டக்கூடாது, புத்தியை தான் தீட்டணும். இப்போ உடனே தேவி கல்யாணம் நடக்கணும். நீ அவளை கட்டி நீ இவளை கட்டிக்கிறியா என்று கேட்டேன். அது உங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது, தமிழத்தை வேண்டாம்னு தான் சொல்வாங்க என்றான். தேவி கல்யாணம் என் பொறுப்பு, நான் சொல்கிறவன் தான் மாப்பிள்ளை என்றான் வீரா. சரி, தேவிக்கு சம்மதம் என்றால் அவளை கட்டிக்கிறேன் என்றான். அப்புறம் என்ன, தேவியிடம் போய் நடந்ததெல்லாம் சொன்னேன். நீங்கள் சொல்கிற ஆளை நான் கட்டிக்கிறேன் என்றாள். எனக்கு அப்பத்தான் நிம்மதியாக இருந்தது. சரி, அப்போவே எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நடந்துருச்சு, இனி இவன் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி இருந்தா நாம் பொண்ணும் மாப்பிள்ளைய கோவிலுக்கு கூட்டி போய் முறைப்படி கோவிலில் கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, எங்ககிட்ட ஏன் சொல்லலை என்று செந்தாமரையும் தமிழும் கேட்க, ம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அடுத்த ஐந்து நிமிடத்தில் அந்த விஷயம் விதார்த்து உளவாளிக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சா விதார்த்து என்ன பண்ணுவான்? உடனே பாண்டித்துரை அம்மாவை தோப்பு வீட்டில் மடக்கி தூக்கிட்டு போய் பாண்டிக்கு ஃபோன் பண்ணி, நீ தாலி கட்டக்கூடாது, கட்டினா உன் அம்மா உனக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் எந்த மகன் தாலி கட்டுவான்? எந்த அம்மா தன் உயிரை மகனின் கல்யாணத்துக்காக கொடுப்பாங்க? அதுவும் மகன் ஆசைப்பட்ட பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்லை. நம்மளை சுற்றி அவன் ஆள் இருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம வீட்டுக்குள் இல்லைனாலும் நம்ம கண் பார்வை படுற இடத்தில் இருக்கிறான் என்று தெரியும். அதனால தான் பாண்டித்துரை அம்மாவை கூட கூப்பிடலை. கூப்பிட யார் போகிறது? நானோ அப்பாவோ தான் போகணும். போனால் அவன் ஆளுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால தான் பாண்டியை கூட அறையை விட்டு வெளியே வர விடலை. மாப்பிள்ளைக்கு எடுத்த பட்டு வேட்டி சட்டை இருந்ததால் கொடுத்து போடச் சொன்னேன். தேவிக்கு பட்டு சேலை நேற்று ராத்திரி சடங்குக்கு நான் எடுத்தது தான். பாண்டி பங்காளிதானே, யார் எடுத்தா என்ன என்று அதே சேலையை கட்டச் சொன்னேன். கோவிலில் நம்மளை காணாமல் வீட்டுக்கு வந்தவர்களுக்கு மாப்பிள்ளை காணாமல் போன விஷயம் தெரிந்துவிட்டது. ஆனாலும் கல்யாணத்தை எப்படி நிறுத்துறாங்க என்று பார்க்கத்தான் வந்தார்கள். நாம் அசால்ட்டா இருந்ததை பார்த்துத்தான் அவங்க குழம்பி போனார்கள் என்றான்.